இப்போ தங்க நகரெலாம் போடுறாங்களே இது வந்து ஒரு மூட நம்பிக்கை தான் இந்தியர்களிடம் உள்ள ஒரு மூட நம்பிக்கைன்னு தான் நம்ம சொல்லணும் இப்போ உலகத்தில் எந்த நாட்டிலையும் ப இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா யாரும் இந்த மாதிரி தங்க நகரெலாம் மாட்டாங்க பாகிஸ்தானில் அரேபியர்கள் இந்த மாதிரி போடுறாங்களா அவங்க தங்க நகரில் போடுறாங்கன்னா இல்லை அப்புறம் பார்த்தா ரஷ்யாக்காரங்க அல்லது அமெரிக்கக்காரங்க அல்லது வந்து ஒரு இங்கிலாந்துக்காரங்க ஃப்ரான்ஸுக்காரங்க இந்த மாதிரி யாராவது தங்க நகை போடுறாங்களா நாலு பவுனு அஞ்சு பவுனு மாற்றுறது யாராவது இந்த மாதிரி போடுறாங்களா போடுறது கிடையாது அப்போ இது பார்த்தினா ஒரு மூட நம்பிக்கை தான் அப்போ ஒரு ப ஒரு உலத்தில் என்ன நடக்குது வெறும் பீத்திக்கிறக்காக ஆனால் உல பீர்த்திக்கிறக்காக போடுறது நான் ஏன்டா எவ்வளோ பணம் இருக்கு பாரு அப்படின்னு சொல்லிட்டு இது இன்னும் இன்னும் சொல்லப்போனால் உலத்தில் என்ன நடக்குது எவ்வளோ ஆபத்து இருக்குது அதெல்லாம் தெரியாமல் இந்த சுதந்திரமாக வாழாமல் வீட்டிலே இருக்காங்க பாருங்கள் இந்த பெண்கள் தான் பெருசாலும் போடுவாங்க வீ வீட்டிலே இருக்கிற பெண்கள் இந்த மாதிரியான பெண்கள் தான் வந்து இந்த நகைகளை போடுறது அதுவே வந்து நீ நாலு இடத்துக்கு சுதந்திரமாக வாழ தெரிஞ்ச ஒரு பொண்ணு அந்த மாதிரி போடுறதுனால ஏகப்பட்ட ஆபத்து இருக்குது திருடர்கள் வந்து வழிபறி பண்ணுவாங்க கத்தியை காட்டி இல்லை தெரிஞ்சவங்களே திருடுவாங்க வெளியே விடக்கூடாது அப்படிங்கிறக்கா குத்தி கொலை பண்ணிடுவாங்க தெரிஞ்சவங்களே என்ன பண்ணுவாங்க நகையை திருடிட்டு கண்டிப்பாக காட்டி கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொலை பண்ணுறது கூட வாய்ப்பு இருக்குது அப்படி இருக்கும்போது இப்படியெல்லாம் உலத்தில் என்ன நடக்கும் யார் நல்லவங்க கெட்டவங்க அப்படிங்கிற ஒரு ரொம்ப ஆபத்தான உலகத்தில் இருக்கும்போது ஒரு அறிவுள்ள யாரும் வந்து இந்த மாதிரி நகைகளை போட மாட்டாங்க அப்போ வந்து நம்ம சட்டமே போட்டுடலாம் யார் தங்க நகைகளை அணியக்கூடாது அப்படின்னு சட்டமே போட்டுடலாம் அப்போ பிளாஸ்டிக் நகைகளை போடலாம் கவரிங் நகைகளை போடலாம் அப்போ மக்கள் அணிந்திருப்பது கண்டிப்பாக தங்கம் இல்லை அப்படி தங்க நகையை யாராவது வழிப்பறி பண்ணிட்டாங்க அப்படின்னு யாராவது நீ வந்து போலீஸ் ஸ்டேஷனில் புகார் கொடுக்கக்கூடாது ஏன்னா தங்க நகையை அணியக்கூடாதுன்னு இருக்கும்போது நீ ஏன் போட்ட அப்போது அப்படிங்கிற மாதிரி சட்டம் போட்டுருணும் அப்போது நீங்கள் வெளிநாடு அது ஒரு மூட நம்பிக்கை தான் வெளிநாட்டிலலாம் என்ன போடவா செய்கிறாங்க முன்னேறிய நாடுகளில் படித்த நாகரீமான பெண்கள் யாராவது நக நவநாகரிக உடை அணிந்த பெண்கள் யாராவது போடுறாங்களா இப்போது இன்னும் நகை இந்த நகைகள் போடுறதுக்கு இன்னொரு காரணம் என்னது புடவை அணிகிற கலாச்சாரம்தான் காரணமாக இருக்குது அதுவே வந்து நீங்கள் வந்து புடவை அணிகிறது எதிர்ப்பு பழமையான சிந்தனைன்னு நினைக்கிறேன் அந்த நகை அணிவதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பழமையான சிந்தனை பழமையான அந்த ஆடை புடவை கட்டுறதுனால தான் அதுவே நீங்கள் வந்து சுடிதார் ஜீன்ஸ் பேண்ட்லாம் போட்டால் ஒரு பெண் வந்து ஜீன்ஸ் பேண்ட் போடுறான்னு வச்சிங்க அவள் வந்து ந அவள் வந்து நகை போடுவாளா மாட்டாள் அதுக்கு பொருத்தமே இல்லை அப்போ நவ நாக நவீன உலகத்துக்கு பொருத்தமில்லாத ஒரு பிற்போக்குத்தனமான ஒரு சிந்தனை தான் நகை போடுறது ஜீன்ஸ் போட ஒரு பொண்ணு ஷார்ட்ஸ் போட்டிருக்கான்னு போட்டிருக்கானுங்க ட்ரௌசர் மாதிரி ஒரு ஒரு போட்டிருக்கா டிஷர்ட் ஷர்ட் போட்டிருக்கா அவள் வந்து நகை போடுவாளா போட மாட்டாள் அப்போ இது ஒரு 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 பிற்போக்குத்தனமான ஒரு சிந்தனை புடவை கட்டுற மாதிரி தான் இன்றைக்கி இருக்கிற பெண்கள் புடவை கட்டுவாங்களா ஒரு காலேஜ் படிக்கிற பெண்கள் புடவை புடவை கட்டுவாங்களா அதில் இனிமேல் வ இனிமேல் இப்போ இப்போ இருக்கிற சின்ன பசங்கள் பிற்காலத்தில் புடவை கட்டுவாங்களா கட்ட மாட்டாங்க அப்போ அது போல் தான் அப்போ புடவை கட்டலைன்னா இந்த நகைகளை போட மாட்டாங்க நகைகள் போடுறதுக்கு காரணமே இந்த புடவை கட்டுற கலாச்சாரம்தான் இருக்குது அப்போ அதை நம்ம வந்து புடவ கட்டுற கலாச்சாரத்துக்கு தடை போடணும் தடை போட்டாங்கன்னு வச்சுக்கோங்க யாரும் நகை போட மாட்டாங்க